கவிதையெனும் பூங்காற்று. புதுமைப்பெண். செங்கமலம் விரிந்த இதழுடையாள் செங்காந்தள் மலரின் விரலுடையாள். பொங்கிடும் பால்நிறப் பல்லுடையாள் பொட்டுவைத்த அழகிய நுதலுடையாள். தங்கிடும் எழிலார்ந்த உடலுடையாள் தரமிக்க வழுவாத சொல்லுடையாள். எங்கினும் காணவொண்ணா இடையுடையாள் ஏற்றமுறு கண்கவர் தோற்றமுடையாள். மயிலொத்த பாங்கான நடையுடையாள் மை ஒத்த கரியநிற முடியுடையாள். குயிலொத்த மதுரமான குரலுடையாள் கூரொத்த குண்டூசி விழியுடையாள். உயிரொத்த உள்ளார்ந்த இதயமுடையாள் உதவுகின்ற இணையான கையுடையாள். தயிரொத்த எள்பூவின் மூக்குடையாள் தன்மானம் காப்பதிலோ வலுவுடையாள். பெண்ணுக்கே அமைந்த குணமுடையாள் பெற்றோரின் விட்டகலாப் பண்புடையாள். மண்ணுக்கே வாய்த்த மாண்புடையாள் மற்றவர் பாராட்டும் உத்தமியாள். கண்ணுக்கே குளிரூட்டும் கட்டழகாள் காந்தத்தின் வசீகரப் பார்வையுடையாள். விண்ணுக்கே ஏகவல்ல வீரமுடையாள் வித்தகனும் பாராட்டும் பாங்குடையாள். என்றென்றும் மாறாத பூங்குழலாள் யாவரையும் கவரும் இயல்புடையாள். அன்பெனும் பாசக் கயிறுடையாள் அரவணைத்துச் செல்லும் நோக்குடையாள். தன்சுத்தம் பேணும் பொறுப்புடையாள் தனியாளாய்க் காக்கும் அறனுடையாள். முன்பின் அறியும் முத்தமிழாள் முதியோரைக் காக்கும் முனைப்புடையாள். இறைவன் மீதென்றும் நம்பிக்கையுடையாள் இறவாத தனிப்பெரும் புகழுடையாள். குறைவிலா நல்லறச் செய்கையுடையாள் குன்றாத வளமுள்ள வாய்ப்புடையாள். மறையிலே சொல்லாத மன்மதனாள் மறைக்காமல் மெய்கூறும் ஆற்றலுடையாள். நிறைவான வேதங்களின் அறிவுடையாள் நீதிநூல் கற்கின்ற நெறியுடையாள். சமையலிலோ சமத்தான காரிகையாள் சலவையிலும் சளைக்காத கண்மணியாள். அமைதியிலோ அசைக்க ஒண்ணாப் பெண்மணியாள் ஆற்றலிலோ நிகரற்ற ஆரணங்காள். இமைப்பொழுதும் சோர்விலா ஊக்கமுடையாள் இல்லறத்திற்கு இசைந்த கற்புடையாள். நமையென்றும் வழிநடத்தும் நல்லணங்காள் நாட்டிற்கே மகுடமாகும் மாமணியாள்.